வணக்கம் அன்பு நேயர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கண்ணன் டிக்கெட் ஏஜென்சியின் வீடியோ. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம். நீங்கள் வெளிநாட்டு பயணம் செய்யும்போது பாஸ்போர்ட் பார்த்திருப்பீர்கள். பெரும்பாலானவர்களின் பாஸ்போர்ட்டின் நிறம் கலர் கலராக இருக்கும். வெள்ளை, மெரூன், ஏன் ஆரஞ்சு நிறத்திலும் பாஸ்போர்ட் இருக்கிறது. நாம் முக்கியமாக யூஸ் செய்வது நீல நிற பாஸ்போர்ட் ஆகும். ஒவ்வொரு பாஸ்போர்ட்டிற்கும் ஒவ்வொரு நிறத்திற்கும் பின்னால் ஒரு ரகசியம் உள்ளது. அது யாருக்கு வழங்கப்படுகிறது, என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. நீல நிற பாஸ்போர்ட் சாதாரண இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்படுவது. இதன் பயன்கள் சுற்றுலா, வணிகம், கல்வி போன்ற தனிப்பட்ட பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதில் பி குறியீடு குறிக்கப்பட்டுள்ளது. பி என்பது பர்சனல் என்பதை குறிக்கும்.
இதுதான் மிகவும் பொதுவான பாஸ்போர்ட். வெளிநாட்டு அதிகாரிகள் பாஸ்போர்ட்டை வைத்திருப்பவர் ஒரு சாதாரண குடிமகன் என்று அறிந்து கொள்ள நீல நிறம் உதவுகிறது. வெள்ளை நிற பாஸ்போர்ட் இந்திய அரசு அதிகாரிகள், உதாரணமாக கவர்மெண்ட் அஃபிஷியல், IAS, IPS அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வமான அரசு பணிகளுக்காக வெளிநாடு செல்பவர்களுக்கு வழங்கப்படுகிறது. டைப் எஸ் ஆகும். வெள்ளை நிற பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் அரசு பணி நிமித்தமாக பயணிக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தும் வரையில் விரைவாக இமிகிரேஷன் கிடைக்க வாய்ப்புள்ளது. மெரூன் நிற பாஸ்போர்ட் இந்திய தூதுவர்கள் மற்றும் உயர்மட்ட அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகிறது. ராஜாந்திர பணிகள் மற்றும் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகார பணியாளர்களுக்கு டைப் டி DiplomaticPassport வழங்கப்படுகிறது. இந்த பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் மிக அதிக சலுகைகள் உண்டு. பல நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம். இவர்களுக்கு சர்வதேச சட்டங்களுக்கு கீழ் ராஜாந்திர பாதுகாப்பு மற்றும் விரைவான இமிகிரேஷன் கிடைக்கும். இது மிகவும் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் ஆகும். ஆரஞ்சு நிற பாஸ்போர்ட் இது 10ஆம் வகுப்புக்கு மேல் படிக்காத இமிகிரேஷன் செக் தேவை என்பவர்களுக்கு வழங்கப்படுகிறது. 2018இல் அறிமுகப்படுத்தி பின்னர் நிறுத்தப்பட்ட திட்டமாகும். முக்கியமாக வெளிநாடு செல்பவர்கள், பணிபுரிய செல்பவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இது திட்டமிடப்பட்டது. ஆக பாஸ்போர்ட்டின் வண்ணம் உங்கள் பயணத்தின் நோக்கம் மற்றும் உங்கள் நாட்டின் அந்தஸ்தை வெளிப்படுத்துகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். அப்படி நம்பினால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். பாஸ்போர்ட் பற்றிய பல்வேறு தகவல்கள் வேண்டுமெனில் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
புதிதாக பாஸ்போர்ட் பதிவு செய்ய வேண்டுமா? புதுப்பித்தல், முகவரி மாற்றம் மற்றும் திருத்தம் செய்து தர வேண்டுமா? மைனர் பாஸ்போர்ட் இருந்து மேஜர் பாஸ்போர்ட் ஆக மாற்றித் தருகிறோம். கவலை வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம்.
நன்றி. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: கண்ணன் டிக்கெட் ஏஜென்சி, 15, முதல் தளம், ஜோதி நகர், நூத்தஞ்சேரி மெயின் ரோடு, மாடம்பாக்கம், சென்னை 600126. தொலைபேசி எண் 9840122385.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.